சிறப்பாக பேசிய மாமா அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நமக்கு ஒரு அருமையான செய்தியையும் அவர் கடத்திவிட்டு சென்றிருக்கிறார். கைபேசிகளை தொடாமல் இருந்தாலே நாம் நிச்சயம் உயரத்திற்கு சென்று விடுவோம் என்று. அதுபோல நாங்கள் கைபேசியை தொடாமல் இருக்க வேண்டும் என்றால் பெற்றோர்கள் நீங்கள் எங்களிடம் பேசினாலே நாங்கள் பாதி நேரம் கைபேசிகளை எடுக்காமல் இருப்போம். இது நான் அளிக்கக்கூடிய உறுதி மட்டுமல்ல, எல்லா குழந்தைகளும் கொடுக்கக்கூடிய உறுதி.
புஷ்பலதா, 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 புஷ்பலதா.
திருமதி புஷ்பலதா ஆசிரியர் அம்மா அவர்களை மேடைக்கு வந்து பேசுமாறு உங்கள் கைத்தட்டல்கள் மூலம் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன்.
ஒரு பொன் மாலை பொழுது அப்படின்ற மாதிரி கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருக்குமே இனிய மாலை வணக்கம். நான் இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் பேசுனது கிடையாது ரொம்ப. ஸோ ஆமாங்க, இன்னைக்கு வந்திருக்கிற டாபிக்கு ரொம்ப தேவையான டாபிக் தான். பிரச்சனை பிரச்சனை, எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை. பாவம் அந்த குழந்தைங்க எவ்வளோ தான் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? நம்மளால தான், பேரண்ட்ஸால் தான். ஆனால் வந்து இப்போ பசங்க என்ன பண்ணாலும் நம்ம கேட்கக்கூடாது. டவலை எடுத்து போட மாட்டாங்க, கேட்கக்கூடாது. வீட்டுக்கு வந்தால் ஸ்கூலில் ஷூ வந்து இங்கே ஒன்று இருக்கும், அங்கே ஒன்று இருக்கும், கேட்கக்கூடாது. அதை கேட்டோன்னே நம்ம ஃபஸ்ட்டு எனிமியே வந்து பேரண்ட்ஸ் தான் இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டாங்கன்னா மொபைல். ஏன் மொபைல் ஃப்ரெண்டாகுது அப்படின்னா, ஒரு விஷயத்தை 1000 தடவை கேட்டாலும் மொபைல் சலிச்சிக்கிறதே கிடையாது. நீங்கள் எத்தனை தடவை ஒரு பாட்டை கேளுங்க, ஒரு விஷயத்த ஒரு கேள்வியை கேளுங்க, மொபைல் வந்து என்ன பண்ணாது, அதை வந்து மறுக்கவும் சொல்லாது, திட்டவும் திட்டாது. நம்மக்கிட்ட கேட்டாங்கன்னா, உனக்கு 4 தடவை சொல்லிட்டேனே உனக்கு புரியாதா, ஞாபகம் வச்சுக்க தெரியாதா அப்படின்னு நம்ம திட்டுவோம். ஆனால் மொபைல் வந்து திட்டாது. அதே மாதிரி நம்ம வந்து அந்த காலத்துலேருந்து ஒரே கதையை எவ்வளோ நாள் தான் கேட்குறது இல்லைங்களா? அம்மா அப்பா வந்து ஒரு கதையை தான் சொல்ல தெரியும். ஆனால் மொபைல் வந்து தொட்ட உடனே 1000 கதை சொல்லும். அது வந்து பசங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸோ எப்படி ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி படிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் அப்படி இருக்குது, அதனால் நம்ம குறை சொல்ல முடியாது. எப்படி காலம் எப்படி போகுதோ அதன்படி நாமளும் போக வேண்டியது தான். ஸோ இப்போ பசங்க வந்து டெஸ்ட்டு மார்க்கு அப்படின்ற ரொம்ப கவலையோடு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக நான் ஒரு செய்தியில் படித்தேன், ஜப்பானில் வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் பேன் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இன் ஃப்யூச்சரில் மேபி உங்களுக்கு தேர்வுகள் இல்லாத பள்ளிக்கூடங்களாக அமையணும் அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற பசங்கக்கிட்ட ஒரு விஷயம், நிறைய விஷயமே குறைபாடாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பெரியவங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மரியாதை கொடுக்குறது அப்படின்றது ரொம்ப கம்மியாகவே இருக்குது. அப்போல்லாம் வந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டி அப்படின்னா நம்ம எவ்வளோ பயந்து பேசுவோம். ஆனால் இப்போல்லாம் அப்பா வந்து என்ன சிஜி நல்லா இருக்கியா இன்ஷியலில் வச்சு கூப்பிட்றாங்க. ஏ அம்மா வாங்க, நம்ம வந்து எவ்வளோதான் தங்கம் கண்ணு மணி அப்படின்னாலும் அவங்க கூப்பிட்றது வந்து ஏ அம்மா. மாடர்ன் வேர்ல்டு ஆயிடுச்சு இல்லைங்களா? பேரண்ட்ஸும் மாறிக்க வேண்டியது தான் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அது மாதிரி. ஸோ இப்போ எல்லாமே நம்மளுடைய நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க அப்படின்றத குழந்தைங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இப்போ இருக்கிற வேர்ல்டு வந்து very very competitive world. So எல்லாமே வந்து காம்படிட்டிவ் ஆகிடுச்சு. அதில் நம்ம குழந்தையும் நல்லா வராதா அப்படின்னு இந்த பேரண்ட்ஸோடைய அலப்பறையும் அப்படி தான் இருக்குது. 4 மாதம் குழந்தைங்க, 4 மாதம் குழந்தை வந்து 5 கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கியிருக்குது. எதுக்குன்னா 400 ஃப்ளாஷ் கார்டு ஐடென்டிஃபை பண்ணுச்சா அந்த 4 மாத குழந்தை. 4 மாத குழந்தைக்கு இது தேவையா? இப்படியா திணிக்கிறது பசங்க மேலே? அதனால் பேரண்ட்ஸ் பக்கமும் குறை இருக்குதான். ஆனாலும் வந்து நம்மளுடைய குழந்தை நல்ல ஒரு பிரைட் ஃப்யூச்சராக இருக்கணும், ஒரு எல்லாரும் பேசும்படியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லா பேரண்ட்ஸும் வந்து அந்த ஆதங்கத்தை அவங்க மேலே கொட்டுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ பேரண்ட்ஸ்க்கும் ஒரு பேராசை எப்படி என்னன்னா, டாக்டரும் ஆயிடணும், இன்ஜினியரும் ஆயிடணும், சிங்கரும் ஆயிடணும், டான்ஸரும் ஆயிடணும், எல்லாமே ஒரே குழந்தை ஆகிட்டா மற்ற குழந்தைங்கள்லாம் என்ன ஆகுறது இல்லைங்களா? ஸோ அதுவும் நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து மைண்டில் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிடிச்ச விஷயங்களும் தான் செய்யணும், பிடிக்காத விஷயங்களும் ஒரு சிலது நம்ம செய்யணும் அப்படின்னு குழந்தைங்க கற்றுக்கணும். ஏன் அப்படின்னா அது நம்ம எதுக்கு சொல்கிறாங்க பேரண்ட்ஸு அப்படின்னா நம்மளுடைய நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க. அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றதுக்காக தான் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். நான் பேரண்ட்ஸ்க்கு சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஓட்டச்சட்டியாக இருந்தாலும் அந்த சட்டியில் தண்ணி ஊற்றிட்டே ரொப்பிட்டே இருக்க வேண்டியது பேரண்ட்ஸுடைய கடமை. அதனால் என்ன தான் சலிச்சுக்கிட்டு இருந்தாலும் சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. எவ்வளோதான் பேசுங்க, பிள்ளைங்களோட பேசுங்க அப்படின்னாங்க. நம்ம வந்து ஒரு விஷயத்த ஒரு தடவை சொன்னாலே போர் அடிச்சு போயிடும். திரும்ப திரும்ப பேசிட்டே இருந்தா, என்னம்மா எப்போ பாரு பேசிகிட்டே இருக்கிற அப்படின்ற குழந்தைங்களும் இருக்குது. ஆனால் பேசினாலும் தப்பு, பேசலைனாலும் தப்பு இப்போ இருக்கிற குழந்தைங்கிட்ட. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மரியாதை அப்படின்னு சொன்னோம். அது வந்து நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, நம்மகிட்ட மட்டும்தான் அப்படி இருக்காங்க. வெளியில் போனால் பூனை ஆயிடுறாங்க, நம்மகிட்ட மட்டும்தான் புலி ஆயிடுறாங்க. அப்படியே மிஸ்ஸுக்கிட்ட எஸ் மிஸ், ஓகே மிஸ், சரிங்க மிஸ் அப்படின்றது நம்மகிட்ட வந்து அப்படியே ஆப்போசிட்டாக பேசுவாங்க. ஸோ இந்த டாபிக் வந்து ரொம்ப நல்ல டாபிக். அண்டு குழந்தைங்க அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு எப்படி நம்ம ஒரு செடி வந்து தானாக வளர்ந்துட்டு இருக்கோம், நம்ம தண்ணி மட்டும் ஊற்றுனா போதும், அது பாட்டுக்கு வளரும். அது மாதிரி தான் குழந்தைங்களும் அப்பப்போ நம்ம அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ட்ரிம் பண்ணணும், அவ்வளோதான். எது நல்லது அப்படின்னு சொல்லி அதுக்கு வழிகாட்டி விட்டா போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ எல்லாருமே தவறு செஞ்சு சின்ன சின்ன தவறுகள் குறும்புகள் செஞ்சு தான் வளர்ந்துருக்குறோம். ஸோ ஆனால் யார் சாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த தவறை தவறு அப்படின்னு நினச்சி மறுபடியும் அதை செய்யாதவங்க தான் வந்து வந்து சாதிக்கிறாங்க. ஸோ அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா குழந்தைங்களும் நான் கேட்டுக்கிறேன். Thank you.
மிகச் சிறப்பாக பேசி உங்கள் தரப்பு வாதத்தை மட்டும் எடுத்துரைக்காமல் பிள்ளைகளையும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு எங்களுக்கும் சப்போர்ட் செய்தமைக்காக உங்கள் கைத்தட்டல்கள் மூலம் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக.